ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்னைக்கு பற்கள் வரிசையில் வந்து செவ்வாய் கேது சேர்க்கையை பற்றி பார்க்கலாம். இது முக அமைப்பை பற்றி நம்ம ஒரு தொடர் பார்த்துட்ருக்குறோம். ஜென்ரலாக இதெல்லாம் எதுக்குன்னா நம்மளுடைய கிரகங்கள் அமைப்பு நம்ம உடம்புலையும் தெரியும் அப்படிங்கிறதோட சூட்சமங்கள் தான். இப்போ இந்த செவ்வாய் கேது சேர்க்கை எப்படி இந்த கட்டத்தில் பார்க்கணும் அப்படிங்கிற, இன்னும் ரொம்ப நாள் பிரேக் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதோட விதிகள் சொல்கிறேன். உங்கள் ஜாதக கட்டத்தில் வந்து செவ்வாய்க்கு 1, 5, 9 நல்லா கவனிச்சுக்கணும். செவ்வாய்க்கு உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் எங்கே இருக்கோ அதில் 1, 5, 9க்கு அல்லது 2ல் கேது இருந்தால் இது செவ்வாய் கேது சேர்க்கைன்னு எடுத்துக்கலாம். சரி, இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு எப்படி முக அமைப்பு பல்லு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பல்லு எப்படி இருக்குன்னா இவங்களுக்கு சின்ன சின்ன பல்லாக இருக்கும், இல்லாட்டி 2 பல்லுக்கு இடையில கேப் அதிகமாக இருக்கும். தெத்து பல்லுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இந்த செவ்வாய் கேது சேர்க்கை தான். பல்லு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏன்னா சின்ன சின்னதாக தள்ளி தள்ளியாக இருக்கும், இல்லாட்டி ரொம்ப அரிசி பல்லு மாதிரி நீளம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த சேர்க்கை தான். ஏன் அப்படி அப்படின்னா பல்லை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், கேதுன்னு என்ன, சிறியது சுருக்கம். அப்போ பல்லு சுருங்கிருச்சு, அவ்வளோதான் எடுத்துக்கலாம். சரிங்க, அப்போ இந்த கிரக சேர்க்கை இருக்குது, இவங்களுக்கு என்ன பண்ணும் என்ன இருக்கும் அப்படின்னா, ஜென்ரலாக ஆண் பெண்ணுக்கு இந்த சேர்க்கை இருக்குதுன்னா அவங்களுக்கு பாடி கொஞ்சம் உஷ்ணமாக இருக்கும், பாடி ஹீட்டாக இருக்கும் அவங்க. சரி, ஆண்களாக இருந்தாங்கன்னா ஆண்களுக்கு இந்த செவ்வாய்க்கேது சேர்க்கை இருந்ததுன்னா பெரிய தாம்பத்தியத்தில் அவங்களுக்கு பெரிய ஈடுபாடு இருக்காது. அவங்களுக்கு வந்து ஒரு விரக்தி மனப்பான்மை, இல்லாட்டி கொஞ்சம் அதில் ஒரு அட்டென்ஷன் இல்லாத போக்கு காணப்படும். பெண்களுக்கு அப்படி இருந்ததுன்னா 2-3 ரீசனில் வரும். என்னென்னா, திருமணம் தடைபடலாம், தாமதமாகலாம், அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா இவங்களுக்கு வந்து கணவரால் வந்து பெரிய மற்றவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அந்த கணவர்களால் ஏற்படைய சுகபோகங்கள் கிடைக்காது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இவங்களுக்கு அந்த இவர் மனசுப்படி அந்த கணவர் நடந்துக்க மாட்டார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இன்னொன்று, சகோதரர்களோடையும் இவங்களுக்கு பெரிய அந்யோன்யம் இருக்காது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். என்ன நண்பர்களே, மற்றும் ஒரு முகமைப்பு சீரீஸில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.